ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு. கத்திரி வெயிலின் தாக்கம் குறையும் என தகவல். கதிர்காமம் தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டி துவக்கம். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஓய்வின்றி தொடரும் மக்கள் பணியினால் குவியும் பாராட்டு. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மக்கள் விரோத அரசு. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு. புதுச்சேரி காவல்துறையில் எந்த வாகனமும் வீணடிக்கப்படவில்லை. காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் அதிரடி தகவல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி, சென்னை, செங்கல்பட்டு பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு தரைக்காற்று வேகமாக வீசக்கூடும் என்றும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கோடை வெயில் வாட்டி எடுத்து வந்த நிலையில் அவ்வப்போது மழையும் விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் இனி வரும் நாட்களில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்காது என்று வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். அதே நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி ஏற்பட்டு மழை பெய்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்றும் தமிழகத்தில் கோடை மழை தீவிரமடைந்து வெப்பம் தணியும் என்றும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மத்திய மாவட்டங்களில் பரவலாக இடிமின்னல் சூறைக்காற்றுடன் பல இடங்களில் மழை பெய்து வருவதாகவும் இந்த கோடை மழை வருகின்ற 20ஆம் தேதி இரவு வரை தமிழகத்தில் நீடிக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றும் விதமாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை பூர்த்தி செய்யும் விதமாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் 5 கோடி ரூபாய் செலவில் தொகுதி முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளில் தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள், யூ வடிவ வாய்க்கால்கள் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஞாயிற்றுக்கிழமை காலை அடிக்கல் நாட்டினார். மேலும் சாரதாம்பாள் நகரில் உள்ள உலகத்தரம் வாய்ந்த அளவில் கட்டி முடிக்கப்பட்ட நீச்சல் குளத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக பயன்பாட்டிற்கு வருவதற்காக எந்தெந்த பணிகள் முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். தொடர்ந்து நிறைவேற்றப்படாத உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதன் காரணமாக நீச்சல் குளம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் நடப்பது மக்கள் விரோத ஆட்சி என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அதிரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. புதுவை மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினர். அப்போது செய்தியாளரிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கொலைகள், கொள்ளைகள் உள்ளிட்ட பிரச்சனைகள் மீது அரசு உடனடி நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் ஊழல்கள் அதிகரித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் அவர் கூறுகையில், புதுச்சேரியில் நடப்பது மக்கள் விரோத ஆட்சி என அதிரடியாக குற்றம் சாட்டினார். NR Congress Bharatiya Janata கட்சி கூட்டணி அரசில் கூட்டுக்கொள்ளை நடப்பதாகவும் இங்கு நடக்கும் ஊழல்கள் குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் குடியரசுத் தலைவரிடம் மனுவாக அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதுபோன்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக கூறிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இது தொடர்பாக இதுவரை எந்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் பதிலளிக்கவில்லை எனவும் பேட்டியின் போது தெரிவித்தார்.
ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணல? கொலைகள், கொள்ளைகள், செயின் பறிப்பு, பெண்கள் கடத்துறது, இதெல்லாம் தொடர்ந்து நடக்குது இந்த ஆட்சியில். இதை விட ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில கூட்டு கொள்ளை நடக்கும். எல்லாத்துலயும் பங்கு. துணைநிலை ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த 6 மதுபான தொழிற்சாலை கையெழுத்து போடணும்னு சொல்லி அவர் பேர்ல வந்து போர்க்கொடி தூக்குறாங்க இந்த ஆட்சி. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்கும்போது இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி.
புதுச்சேரியில் காவல்துறைக்கென வாங்கப்பட்ட கனரக வாகனங்கள் மக்கிய நிலையில் உள்ள வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் விளக்கம் அளித்துள்ளார். புதுச்சேரி காவல்துறையின் இந்திய ரிசர்வ் பாட்டலியன் 2005 ஆரம்பிக்கப்பட்டதற்கு முன்பாகவே அதற்கு தேவையான கனரக வாகனங்கள், பேருந்துகள், வேன் போன்றவை வாங்கப்பட்டன. அவை வெயில், மழை பல ஆண்டுகளாய் நிற்க வைக்கப்பட்டுள்ளன. தற்போது இவை துருப்பிடித்து விட்டது. வாகனம் ஓட்டுவதற்கு சரியான ஓட்டுநர்கள் தேர்ந்தெடுக்கப்படாமல் காவலர்கள் மற்றும் குரூப் டி ஊழியர்கள் வைத்து வாகனத்தை இயக்கியதால் எந்த பராமரிப்பும் இல்லாமல் பழுதாகிவிட்டன. 2015க்கு பிறகு எல்லா வாகனங்களும் முற்றிலும் பழுதாகிவிட்டது.
ஒரு சில பேருந்துகள் மட்டும் பயன்பாட்டில் இருந்தது. இப்போது சுமார் 10 ஆண்டுகளாக எந்த ஒரு பேருந்துகளோ வாகனங்களோ பராமரிப்பில்லாமலும் போக்குவரத்து பயன்பாட்டில் இல்லாமல் முற்றிலும் பழுதாகி துருப்பிடித்து மண்ணோடு மண்ணாக மக்கி வருகிறது. இது குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. இது தொடர்பாக காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரத்திடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு, வாகனங்கள் எதுவும் வீணடிக்கப்படவில்லை என்றும் வாகனம் பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் வரை அவை பயன்படுத்தப்பட்டதாகவும் அதன் பிறகு அவை பயனற்றவைதான் என்றும் அவர் கூறினார். அதற்கு மாற்றாக புதிய வாகனங்கள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் புதிய வாகனங்கள் வரும் என காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். தொடர் பணி சுமையால் காரில் அமர்ந்தபடியே வழியிலேயே நிறுத்தி உணவருந்திய புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அனைவரின் பாராட்டை பெற்று வருகிறது. மற்ற மாநில முதலமைச்சர்களை காட்டிலும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மிகவும் எளிமையானவர். அவ்வப்போது குழந்தைகளுடன் உரையாடுவது, சிறிய விழாக்களாக இருந்தாலும் கூட வீடு தேடி சென்று வாழ்த்துவது, அனைவரிடமும் எளிமையாக இருப்பது என்பதை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார். இதனால் புதுச்சேரி முதலமைச்சரை அனைவரும் சுலபமாக சந்திக்கலாம் என்ற நிலை உள்ளது. இது மட்டுமில்லாமல் இதன் காரணமாகவே புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அனைவரும் மக்கள் முதல்வர் என்று அன்போடு அழைக்கின்றனர். நிலையில் புதுச்சேரியில் காலையில் பல்வேறு அரசு விழாக்களில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் பணியிருந்ததால் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி மேட்டுப்பாளையம் அருகே காரை சாலை ஓரத்தில் நிறுத்த சொல்லிவிட்டு காரில் அமர்ந்தபடியே காலை உணவை அருந்தினார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பெரும்பாலான மக்களின் பாராட்டையும் பெற்று வருகிறது. புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காரைக்காலில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். தொடர்ந்து காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை தேவை என ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை வைத்து வருவது குறித்து நிருபர்கள் கேட்டதற்கு யார் குற்றம் செய்தார்களோ அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான அனைத்து ஆதாரங்களும் காவல்துறையினரிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்யப்படும் என்றும் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் செய்தியாளர்களிடம் அப்போது தெரிவித்தார்.
அதே போல இந்த பாஜக பிரமுகர் கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா முக்கிய குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்படல. அதனால சிபிஐ விசாரணை வேணும்னு எதிர்கட்சிகளை பாஜக எம்எல்ஏ டெல்லியிலே போயிட்டு வந்திருக்காங்க.
யார் குற்றம் செஞ்சாங்களோ அவங்கள நம்ம கைது பண்ணுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்குரிய ஆதாரங்களும் நம்மிடம் இருக்கிறது. அந்த உரிய ஆதாரத்தோடு நம்ம வந்து குற்றப்பத்திரிகையை விரைவில் தாக்கல் செய்வோம்.
புதுச்சேரி பூமியான்பேட்டை பாவாணர் நகரில் உள்ள வாய்க்காலில் பிளாஸ்டிக் குப்பைகள் அதிகளவில் தேங்கியிருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. புதுச்சேரி பூமியான்பேட்டையில் உள்ள பாவாணர் நகரில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் அதிக அளவில் அமைந்துள்ளன. இந்த நகரில் தற்போது சாலைகள் மற்றும் பூங்கா அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் இந்த நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் இந்த அகண்ட வாய்க்கால்களில் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் குப்பைகள் உள்ளிட்ட கழிவுகள் அனைத்தும் சாலை சந்திப்பு ஓரங்களில் தேங்கியிருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. அவ்வப்போது பெய்து வரும் மழையினால் பிளாஸ்டிக் குப்பைகள் அடித்து வரப்பட்டு இந்த வாய்க்கால் வழியாக தேங்கி நின்று துர்நாற்றம் வீசி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள் ஒரே இடத்தில் தேங்குவதால் கொசு தொல்லையும் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த வாய்க்கால்களில் உள்ள தடுப்புகளில் இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் அதிக அளவில் தேங்குவதால் கொசுக்களால் பரவும் நோய்கள் இப்பகுதியில் உள்ள மக்களை தாக்கக்கூடும் என்பதால் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி சார்பில் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு இந்த வாய்க்காலை தூர்வாரி குப்பைகளை அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். எப்போதுமே மழையினால் கடுமையாக பாதிக்கப்படும் பகுதி பாவாணர் நகர் என்பதால் இப்போதே இந்த வாய்க்காலை தூர்வாரி குப்பைகளை அகற்றி உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொண்டால் இப்பகுதியில் உள்ள மக்களை பெரும் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கலாம் என சமூக ஆர்வலர்களும் தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை காவல்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். புதுச்சேரி காவல்துறை தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காண்பதற்கும் காவல்துறை மூத்த அதிகாரிகள் தீவிரமாக செயல்பட்டு இந்த மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் காரைக்காலில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஆகியோர் அலுவலக வளாகத்தில் சரக காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தனர். மேலும் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கலந்து கொண்டு தெற்கு பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தார். இதேபோன்று திருக்கனூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி மற்றும் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தங்கள் பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். இதேபோல் போக்குவரத்து காவல்துறை சம்பந்தமான குறைகளை கேட்டு போக்குவரத்து காவல்துறையின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன் கே திரிபாதி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தனர். மூத்த அதிகாரிகள் நேரில் கலந்து கொண்ட இந்த மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் 66 புகார்கள் பெறப்பட்டு 38 புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியை அடுத்த மடுகரை திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மடுகரை திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து மாரியம்மன் பிடாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் விழா, பகாசூரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் தேரோட்டம், கூந்தல் முடிதல், படுகளம் போடுதல் ஆகியவை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் மடுகரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி ஆகியோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். மஞ்சள் நீர் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தர்மர் பட்டாபிஷேகமும் நடைபெற உள்ளது. புதுச்சேரியில் இணையதள முகவரியில் அழகியின் படத்தை பார்த்துவிட்டு உல்லாசத்திற்கு ஆசைப்பட்டு 24,000 இழந்த வாலிபர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் இணையதள முகவரியில் அழகியை தேடியதில் ஒரு இளம் பெண்ணை தேர்வு செய்துள்ளார். அந்த இளம் பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க முன்பதிவு கட்டணமாக 24,000 அனுப்ப மர்ம நபர் கூறியுள்ளதாக தெரிகிறது. அதன் பேரில் வாலிபர் அந்த தொகையை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த மர்ம நபரை அவரால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை அந்த வாலிபர் உணர்ந்துள்ளார். இதுகுறித்து அந்த வாலிபர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இதேபோல் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவரிடம் வாட்ஸ்அப்பில் இளம் பெண்ணுடன் இருப்பது போல் மார்பிங் வீடியோ அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த பெண் வாலிபரிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த வாலிபர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இந்த இரண்டு புகார்கள் மீது சைபர் கிரைம் காவல்துறையின் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி படைப்பாளர் இயக்கம் சார்பில் தமிழர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி படைப்பாளர் இயக்கம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுக்காகவும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காகவும் பல நிகழ்வுகள் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான நிகழ்ச்சியாக தமிழர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி புதுச்சேரி முல்லை நகரில் அமைந்துள்ள அரசு ஊழியர்கள் சம்மேளன கட்டிடத்தில் அதன் தலைவர் கலைமாமணி ஆறு செல்வம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் படைப்பாளர் பத்மநாபன் வரவேற்புரை ஆற்றினார். படைப்பாளர் தாமோதரன் தலைமை உரை வழங்கி நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மூத்த உறுப்பினர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இதில் இன்னிசை அரங்கம், நாடக அரங்கம், உரையரங்கம், பாவரங்கம், பட்டிமன்றம் என பல்வேறு நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக படைப்பாளர் ஸ்ரீதேவி கிருஷ்ணசாமி நன்றியுரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் தமிழில் குழந்தைகளுக்கு பெயர் வைத்த பெற்றோர்களும் சிறப்பிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடிகர் அஜித் பிறந்தநாளையொட்டி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக புதுச்சேரியில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நடிகர் அஜித் பிறந்தநாள் ஆண்டுதோறும் அவரது ரசிகர்கள் சார்பாக புதுச்சேரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இவ்வாண்டு அஜித் பிறந்த நாளையொட்டி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக புதுச்சேரி தலைவர் ராஜ் தலைமையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா, பாராளுமன்ற உறுப்பினரின் தனி உதவியாளர் காமராஜர், தொகுதி காங்கிரஸ் கட்சி பிரமுகர் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் அஜித் தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இனி புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை காணலாம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 8720 ரூபாய்.
தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 1050 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.